இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம்.
வணக்கங்க, நான் brittoraj பேசுகிறேன். இப்போ இந்த தைப்பட்டத்தில் பொங்கல் திருநாளுக்காக பெரும்பாலான வெளியூரில் வசிக்கிற விவசாயிகள் அவங்கவுங்களோட சொந்த ஊருக்கு போயிருப்பீங்க, அல்லது அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய விவசாயிகள் கொஞ்சம் முயற்சி செய்து இந்த பொங்கல் திருவிழா வாரத்தில் ஒரு முக்கியமான காரியத்தை பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன். அதில் முக்கியமானது பூச்சி விரட்டி செய்யக்கூடிய வழிமுறைகள். முதல் நம்ம இந்த மழைக்காலம் முடிஞ்சு பனிக்காலம் இருக்கக்கூடிய இந்த காலத்தில் நம்மளுடைய கிராமங்களில் பெரும்பாலும் நான் இப்போ சொல்ல போகிற இலைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. அதை கொஞ்சம் நம்ம தேடி பார்க்கலாம், அல்லது நமக்கு தெரியலைன்னா நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பெரியவங்கள்ட்ட கேட்டுக்கலாம், அல்லது விவரம் தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டோம்னா இந்த இலைகளை நம்ம சேகரிக்கலாம். சரிங்களா? சேகரிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. சேகரித்தாலே ஜெயிச்சிடலாம். சரிங்களா? அதில் முக்கியமானது ஆடாதொடை, ஆடு தின்னா பாலை, ஊமத்தை, எருக்கு, தும்பை, துளசி, துத்தி, பிரண்டை, நூனா அப்படிங்கிற மஞ்சநெத்தி மரம், அந்த இலை, சோத்து கற்றாழை, பீனாரி, அதாவது தீக்குச்சி மரம்னு சொல்லுவாங்க, பீனாரி, பப்பாளி, சீத்தா, நொச்சி, காட்டாமணக்கு, வேலிப்பருத்தி, வரிக்கமுட்டி, வேம்பு, அரளி, முடிஞ்சா நீலகிரி தைலம், தைல மரத்தோட இலை, இதெல்லாம் நமக்கு வேணுங்க. எது சேகரிக்க முடியும்னு பாருங்க. ஒரு பக்கம் சேகரிக்கிற மனசை வச்சுக்கோங்க, அதான் ரொம்ப முக்கியம். இது ஏன் நம்ம செய்யணும் அப்படின்னு சொன்னால், இந்த பூச்சி விரட்டி திரவங்கள் நமக்கு குறைந்த விலையில் கிடைக்கும். எவ்வளவு நாளும் பயன்படுத்திக்கலாம், எவ்வளோ காலத்துக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். பூச்சிகளை கொல்லாமல் விரட்டக்கூடியது, அனைத்து பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம். முக்கியமாக நான் ஒன்று சொல்கிறேனுங்க, போன வருஷத்தில் நான் நம்மளுடைய குழுவோட வெற்றி கதை என்ன அப்படின்னா, மல்லிகையில் வந்த மொக்கு புழு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பட்வாம், அதுக்கு பலவிதமான முயற்சிகள் பண்ணியும் அது ஜெயிக்கலை. அப்படிங்கிறப்ப கடைசியில் இந்த இயற்கை பூச்சி விரட்டி தான் அதை மொத்தமாக இல்லாமல் பண்ணுறதுல முக்கியமாக இருந்தது. இது மாதிரி புளிய மரம் வச்சுருந்தவங்களுக்கு, புளிய மரம் பெரிய மரம், அதில் நம்ம தெளிக்க வேண்டிய தேவை இருந்தது. ஏன்னா புளியங்காய் ஃபுல்லாக ஓட்டை விழுந்து நமக்கு வருமான இழப்பை ஏற்படுத்துச்சு. அதை தெளிக்கவும் இது ரொம்ப உபயோகமாக இருந்தது. அதே மாதிரி பெரிய மரங்கள், சப்போட்டா, மாமரம், பெரிய கொய்யா, இந்த மரங்கள்ல எல்லாம் முக்கியமாக அவக்கோடா, மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய அவக்கோடா மரம், இந்த ரொம்ப உயரமான மரங்களில் தெளிக்கிறதுக்கு பல்வேறு வகையான திரவங்களை பயன்படுத்துகிறப்ப செலவு ரொம்ப ஜாஸ்தி வருதுங்க. அது முழுமையாக தீர்றதுக்கு நம்ம கொஞ்சம் கூடுதல் பொருள்களை வச்சு நம்ம தயார் பண்ணிக்கலாம். அப்படிங்கிறப்ப இந்த கரைசல் வந்து ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருந்தது. அதனால் வாய்ப்பு கிடைக்கிறவங்க, மனசு இருக்கிறவங்க தயவுசெய்து இதை தயார் பண்ணுங்க. பொங்கல் கொண்டாடிய நேரம் போக மீதமுள்ள நேரங்களில் செம்மண் பகுதி நிலங்களில் நான் சொன்னதில் ஒரு சில பொருள்கள் கிடைக்கும். களிமண் பகுதி நிலங்களில் ஒரு சில இடங்கள் கிடைக்கும். கொஞ்சம் நம்ம வண்டி எடுத்துட்டு நம்ம வகை மண் இருக்கிற இடத்த விட, இப்போ உதாரணத்துக்குங்க களிமண் இருக்கிற இடத்துல நான் சொன்னதில் ஒரு சில பொருள்கள் கிடைக்கும், எடுத்துக்கலாம். அங்கேருந்து செம்மண் இருக்கிற இடத்துக்கு போனோம்னா கண்டிப்பாக ரோடோட பக்கத்தில் இருக்க வேலியிலேயே நிறையா இருக்குங்க. ரோடுக்கு பக்கத்தில் கால்வாய் இருக்கும். அந்த கால்வாயில் பார்த்தா நிறையா இருக்குங்க. எடுத்து ஒரு சாக்கில் எடுத்து கட்டிக்கலாங்க. ஒரு கயிறு வச்சு கட்டி தூக்கிட்டு வந்துட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக நம்மளே வண்டியில் வச்சு கொண்டு வந்துட முடியுங்க. எவ்வளோ நாள் கொண்டு வரலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம கோமியத்தில் இப்போ இன்றைக்கி கொஞ்சம் சேர்க்குறோம் அப்படின்னா நாளைக்கு கொஞ்சம் சேர்த்துக்குங்க, நாளைக்கு கொஞ்சம் சேருங்க. இப்போ நமக்கு இருக்கக்கூடிய ஒரு வார விடுமுறையில் எதெல்லாம் சேர்க்க முடியுமோ அதெல்லாம் நம்ம சேர்க்க முடியும். அப்படி செய்யுங்க. நீங்கள் ஊர்லேருந்து கிளம்பி வர்றப்ப ஒரு நல்ல ஒரு செயலை செய்து வரக்கூடிய ஒரு பெரிய நம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கும். இது உங்களுக்கு உண்மையிலே உபயோகமாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்க்குறப்ப தான் அதோடைய செஞ்சு பார்த்து அதை பயன்படுத்தி அதை வெற்றி பெறுறப்ப நான் சொன்னதோட விஷயம் தெரியும். ஏன்னா வெயில் காலத்தில் நீங்கள் தேடும்போது நான் சொன்ன பயிர்களில் நிறையா பயிர் இருக்க வாய்ப்பு இல்லை. அதனால் இந்த டைமை பயன்படுத்திக்கங்க, சரிங்களா? இது ரொம்ப முக்கியமானது. செஞ்சு பாருங்கள். சந்தேகம் இருந்தால் கேளுங்க. இது 10 லிட்டரு தான் நம்ம பயன்படுத்தணுமா? இல்லைங்க. உங்களால் முடியுமா 100 லிட்ரு கோமியம் இருந்ததுன்னா 100 கிலோ இலைகள் எல்லாமே எது கிடைக்குதோ அது எல்லாம் சேர்த்தது 100 கிலோ. கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. அதை வந்து ஒரு சில பேர் குட்டி குட்டியாக நறுக்கி உள்ளே போடுவாங்க, ஒரு சில பேர் வந்து அரைச்சி போடுவாங்க, ஒரு சில பேர் இன்னும் அதிகமாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு தேக்ஸா மாதிரி ஒரு ட்ரம்மில் தண்ணியை சுட வச்சு கொஞ்சமாக தண்ணி, அதாவது பாதி பாத்திரத்துக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க இலைகளை போட்டு போட்டு கொதிக்க விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் தண்ணியிலேயே நிறைய இலைகளை நம்ம சேகரிக்க முடியும், நல்லா கொதிக்க விட முடியும். அந்த கொதித்த தண்ணீரை நம்ம இதில் கொண்டு வந்து ஊற்றி விட்டுறலாம், சரிங்களா? ரொம்ப அதிகமாக தண்ணீர் சேர்க்க வேண்டியதில்லை. பாதி பாத்திரம், அதாவது பாதி பாத்திரத்துக்கு நீங்கள் எவ்வளோ வச்சுருக்கீங்களோ அந்த தேக்ஸாவோட அளவுக்கு பாதி பாத்திரத்துக்கு தண்ணி வச்சுக்கோங்க. அதை நல்லா கொதிக்க விடுங்க. அதில் இந்த இலைகளை சேருங்க. அந்த கஷாயமும் இலைகளும் சேர்ந்த ரெண்டையும் தூக்கி இந்த கோமியத்தில் ஊற்றிடுங்க, ஆற விட்டு, ரைட்டுங்களா? அப்போ வந்து உங்களுக்கு இடம் கிடைக்கும். அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த தை மாதத்துலேருந்து இயற்கை விவசாயத்தில் நம்ம ஒரு நல்ல பொருள் தயாரிக்கிறோம் அப்படிங்கிறத மன சந்தோஷத்தோடு திரும்பி வாங்க. இயற்கை விவசாயத்தை நம்புவோம், அது நம்மளை கைவிடாது. நன்றிங்க.